வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. ஆளுநர் அண்ணாமலை கனிமொழி ஸ்கோர் பண்ணது இது சம்பந்தமாக டெல்லிக்கு போன ரிப்போர்ட். கோட்டை விட்ட ஆளுநர், மனசுல இருக்கிறத வெளியில சொல்ல முடியாமல் தவிக்கக்கூடிய அண்ணாமலை. இன்னும் குறிப்பா அண்ணாமலை நிறைய பேர்கிட்ட வந்து மேட்டரே அனுப்பியிருக்காரு பொழுது. அப்படி என்னதான் விஷயம்? இந்த மழை வெள்ள பாதிப்பு, அதனை தொடர்ந்து ஆளுநர் பண்ண விஷயம். ஆளுநர் எல்லாத்தையும் கூட்டி ஒரு கூட்டத்தை போட்டு திமுகவை சரியா செயல்படலை, ஏன்னா அவங்க வந்து நான் கூடின கூட்டத்துக்கு வரல, அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எந்தெந்த இடத்துல என்னென்ன வேணும் சரியான புரிதல் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அதாவது அண்ணாமலை சொல்ல வேண்டியதை ஆளுநர் சொல்றாரு. அப்ப அண்ணாமலைக்கு என்ன வேலை? ஒன்று. ரெண்டாவது விஷயம், ஸ்ரீவைகுண்டத்துல அவ்வளோ ஒரு பெரிய பிரச்சனை, ஒரு ரயில் நடுவழியில நிற்குது, ரயில்வே துறை மத்திய அரசு சம்பந்தப்பட்டது. கனிமொழி எம்பி வந்து பேசி அங்கிருந்து உடனே நடவடிக்கை எடுத்து வேக வேகமாக நடவடிக்கை எடுக்கிறாங்க. இதை ஆளுநர் செய்திருக்க வேண்டும். எல்லா விஷயத்தையும் பண்ண ஆளுநர் எப்படி கோட்டை விட்டாரு? உடனே அவர் நான் பேசுறேன் ரயில்வே அமைச்சருக்குன்னு பேசி அதை ஸ்கோர் பண்ணியிருக்கலாம். ஆளுநர் மற்ற விஷயத்தெல்லாம் கவனம் செலுத்திட்டு இதுல கோட்டை விட்டுட்டாரு. ஸ்கோர் செய்த கனிமொழி. ரெண்டு. மூன்றாவது, ஆளுநர் முதல்ல இருந்த வெள்ளத்தை கையாண்ட விதம், இப்ப கையாண்ட விதம், இது எல்லாம் இன்னைக்கு சர்ச்சையாயிட்டு இருக்குது. குறிப்பா இந்த பேரிடர் மீட்பு குழு எல்லாத்தையும் கூப்பிட்டு மீட்டிங் போட்டார்ல, அதுவே பெரிய சர்ச்சையா இருக்குது. அரசு அதிகாரிகள் நான் வந்தால் வேலை கெட்டு போயிடும் அப்படின்ட்டு முதலமைச்சர் போகல, அதுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னார். உண்மையும் கூட. வேலை செய்யக்கூடிய அதிகாரிகள் எல்லாம் நீங்க ஸ்கைப்ல கூட கூப்பிட்டு பேசியிருக்கலாம். அதை விட்டுட்டு எல்லாத்தையும் ஒரே இடத்துல கூச்சி வச்சு அவங்கள டிஸ்கஷன் பண்றேங்கிற பேர்ல ஒரு போட்டோ ஷூட் நாடகத்தை நடத்தியிருக்காரு. இதனால ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படி இன்னைக்கு விமர்சனம் கிளம்பி இருக்குது. இங்கிருந்து பிஜேபியிலிருந்து அனுப்பப்பட்ட ரிப்போர்ட் கூட அண்ணாமலைஜியை மீறி ஆளுநர் சில விஷயங்கள் செய்யறாரு அப்படின்னு அவர்கள் தரப்புல சில விஷயம் சொல்லியிருக்காங்க. அண்ணாமலை நேரடியாக சொல்லலை. இன்னும் குறிப்பா சொல்லணும்னா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும், இந்த மழை வெள்ள பாதிப்பை பொறுத்த வரைக்கும் திமுக ரொம்ப அருமையா ஸ்கோர் பண்ணிட்டாங்க. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், கனிமொழி அவர்கள் உண்மையிலேயே தூத்துக்குடியில தூங்காம மூணு நாள் இருந்தாங்க. வேலை தூங்குனாங்களா தூங்குனாங்கிறத தாண்டி வேலை செஞ்சாங்க அப்படிங்கிற ஒரு இமேஜை கொண்டு வந்துட்டாங்க. நயினார் நாகேந்திரன் வந்து அந்த தண்ணியில கால் அளவு தண்ணியில நடந்து அது ஒரு சர்ச்சை. இன்னும் குறிப்பா பாத்தீங்கன்னா திமுகவை இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் டேமேஜ் பண்ணுவதற்கு, இன்னொன்னு திமுக சரியா செயல்படலைங்கிறதுக்கு நிறைய விஷயங்களை ஆளுநர் செஞ்சிருக்க முடியும். குறிப்பா இங்க இருந்து இவரே யூனியன் மினிஸ்டருக்கு ஃபோன் பண்ணி, பாருங்க இந்த அளவுக்கு வெள்ள சேதம் பண்ணிட்டு போனீங்க, ஏற்கனவே வந்து ஒரு மதிப்பீடு பண்ணிட்டு போனீங்க, இவ்வளவு சேதம் ஆயிடுச்சு, இப்ப மதிப்பீடு பண்ணுங்க. இல்ல ஆளுநர் வந்து ஏற்கனவே தமிழக அரசு முதலமைச்சரை கூப்பிட்டுருக்காரு, இப்ப ஃபோன் பண்ணியிருக்கணும். ஃபோன் பண்ணி, ஐயா நீங்க வரேன்னீங்க, வெள்ள பாதிப்புல பிஸியா இருக்கீங்க, பரவாயில்ல, நமக்கு தமிழகம் தான் முக்கியம், உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, என்னால் ஆன முயற்சியில நான் யூனியன் மினிஸ்டர்கிட்ட பேசுறேன், அந்த அளவுக்கு சொல்லியிருக்கணும். இன்னைக்கு பொன்முடியை மாத்திட்டு ராஜகண்ணப்பனை தேர்ந்தெடுத்த சொன்ன உடனே உடனே ஒப்புதல் கொடுக்கிறார். ஒப்புதல் கொடுக்க வேண்டிய கடமை தான். ஆனா மீன்வள பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தர் போய் மல்ல மழை வெள்ள பாதிப்புல நடத்திட்டு இருந்தாரு பாருங்க, அதுதான் சர்ச்சையாயிடுச்சு. இன்னும் குறிப்பா சொல்லணும்னா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மழை வெள்ளம் நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம்.
எடப்பாடி பழனிசாமி இறங்கி இங்க பண்ணல, சென்னையில பண்ணல, இப்ப கூட தென் மாவட்டத்துல பெருசாலாம் அவர் பண்ணல. முதலமைச்சர் வரல வரலங்கிற கேள்வி மக்கள்கிட்ட எடுபடாது. மறுபடியும் நம்ம சொல்றோம், மிக மிக முக்கியமான விஷயம், அண்ணாமலையோ இல்லை வந்து கவர்னரோ சென்ட்ரல்ல பேசி நிறைய விஷயங்களை நாங்கள் வாங்கி தருவோம்னு பேரளவுக்காவது சொல்லியிருக்கலாம். சொல்லியிருந்தா கூட ஈடுபட்டு இருக்கும். அதை விட்டுட்டு இவர் தேவையில்லாம வேணும் விஷயத்தெல்லாம் தலையிட்டுட்டாரு. ரயில்வே அமைச்சர்கள் டிபார்ட்மெண்ட்டை போய் கனிமொழி இப்போ தலையிட்டு அவங்க முடிச்சு கொடுக்குறாங்க ஒன்று. இன்னொன்று, வெள்ள பாதிப்புகளை இதை திமுக சரியாக கையாளலங்கிறீங்க. ரயில்வே சென்ட்ரல் மினிஸ்டர் தானே, அவங்க எப்படி நடுவில் போய் நின்னது? அது நின்று எவ்வளோ நேரம் தவிச்சாங்க? அந்த தவிச்சவங்களை பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவியர் யார்? அந்த கிராமத்து மக்கள். இப்போ இந்த கிராமத்து மக்களை வந்து திமுக அரசு வந்து பாராட்ட போகுது. இப்படி திமுக ஸ்கோர் பண்ணிக்கிட்டே போகும்போது பிஜேபி கோட்டை விட்டுருச்சு. குறிப்பா ஆளுநர் அண்ணாமலையை மீறி சில விஷயம் பண்ணிட்டு இருக்காரு ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், ஆளுநருக்கு ஐடியா சொல்றதே வெளியில இருந்து வந்து ஐடியா சொல்லிட்டு போறாரு. ஏற்கனவே பாஜக ஆன்ம ஆன்மீக பிரிவு செயலாளர் அடிக்கடி போய் பார்த்துட்டு இருக்காரு. அண்ணாமலை ஒரு ரூட்ல போனா சீனியர் அப்படிங்கிறதுனால ரவி இன்னொரு ரூட்ல போறாரு. இன்னும் குறிப்பா அண்ணாமலைக்கு வேண்டாதப்பட்டவங்களோடலாம் பேசிட்டு இருக்காரு. அதனால இப்ப அண்ணாமலைக்கும் ஆளுநருக்கும் ஒரு பனிப்போர் இருக்கு, சீனியர் ஜூனியருங்கிற பனிப்போர். இதுல யார் முதலிடம்னு கேட்டா அமித்ஷாவுடைய குட் புக்ல இன்னைக்கும் அண்ணாமலை இருக்காரு. நிர்வாக ரீதியா ஆளுநர் இருக்காரு. ஏற்கனவே ஆளுநருக்கு எதிராக இந்த பிரச்சனை ஒண்ணு வரப்போகுது, உங்களுக்கு தெரியும் சுப்ரீம் கோர்ட்ல. அதுல என்ன குட்டு குட்ட போறாங்கன்னு தெரியல. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆளுநர் ஸ்மார்ட்டா மூவ் பண்றதா நினைச்சு இந்த மாதிரி விஷயங்கள்ல மாட்டிக்கிறாரு. குறிப்பா இந்த வெள்ள சேத பிரச்சனையில அவர் பேசின அறிக்கை பலதரப்பட்ட விமர்சனங்களை ஏற்படுத்தி இருக்குது. ரெண்டு வெள்ளத்திலையும் ஆளுநர் கோட்டை விட்டுட்டார். இதையெல்லாம் தாண்டி இப்ப அந்த வீரமணி அந்த மத்தவங்க மேல இருக்க வழக்கு, அதற்கு இன்னும் ஒப்புதல் தரல. உச்ச நீதிமன்றத்துல வழக்காடு மன்றத்துக்கு வரும்போது முதலமைச்சருடன் நீங்க பேசுனீங்களான்னு கேட்க போறாங்க. அப்ப முதலமைச்சர் கண்டிப்பா பேசதான் போறாரு. ஆனா அதுக்குள்ள இந்த கோர்ட்ல இந்த கேஸ் வந்துடும். கேஸ் வரும்போது அதை முடிக்கிறேனா இல்லையா அப்படின்னு ஆளுநர் சொல்ல வேண்டிய கட்டாயம். நம்ம விசாரிச்ச வரைக்கும் ஆளுநர் அரசியல் செய்ய ஆரம்பித்து விட்டார். குறிப்பா இப்ப பிஜேபியில இருக்க மிக மிக முக்கியமான புள்ளி எல்லாம் ஆளுநருக்கு எதிராக போர்க்கொடி லைட்டா உயர்த்த ஆரம்பிச்சிருக்காங்க. இது டெல்லி மேலிடம் என்ன கேட்க போகுதுன்னு தெரியல. ஆனா ஒரு விஷயம், இவர் தான் சரியான ஆள்னு டெல்லி முடிவு பண்ணியிருக்கு. திமுகவும் இந்த மாதிரி ஒரு ஆளுநர் கிடைக்கிறது கொடுத்து வச்சிருக்கணும், ஏன்னா இவரே நல்லா அரசியல் பண்றாரு அப்படிங்கிற குரல்களும் எழுது. இப்போதைக்கு கோட்டை விட்ட ஆளுநர் புலம்பலில் அண்ணாமலை, ஸ்கோர் செய்த கனிமொழி அப்படின்னு சொன்னா நல்லா இருக்கும். மறுபடியும் சொல்றோம், வெள்ள நிவாரணத்துல போய் அரசியல் பண்ணலாமான்னா இன்னைக்கு அரசியல் பண்ணி தான் ஆகணும். எல்லா விஷயத்தையும் அரசியலாக தான் பார்க்கணும். இன்னொன்னு, வெள்ள பாதிப்புல திமுக கோட்டை விட்ட இடம் இது. அரசு ஊழியர்களுக்கு வந்து நிவாரணம் கொடுக்க மாட்டோங்கிறாங்க. நாளைக்கு பூத்துல போய் வேலை செய்யறது யாரு? அரசு ஊழியர். அதுல திமுக கோட்டை விடுது. ஏங்க எவ்வளவோ ஆயிரம் போகுது, ஏன்னா ஒரு இரநூறு கோடி எக்ஸ்ட்ரா ஆகுமா? இந்த டைம்ல கணக்கு பார்க்கலாமா? முதல்வருக்கு ஏன் இப்படி தப்பான அறிக்கை கொடுக்குறாங்க நமக்கு தெரியல. வெளியிலிருந்து பார்க்கக்கூடிய மக்கள் என்ன கேட்கறாங்க, சென்னையில வெள்ளம் வந்தது எல்லாத்துக்கும் கொடுக்க வேண்டியதானே. இன்னொன்னு, நிர்மலா சீதாராமன் வந்து வருமான வரி கட்டுறதுக்கெல்லாம் கொடுக்கறது நல்லதுங்கிற மாதிரி சொல்றாங்க.
வருமான வரி கட்டுறது யாரு? ஒழுங்கா சம்பாரிச்சு கட்டுறவங்க. அவங்களுக்கு மேலும் இடர்பாடாக நீங்க கொடுக்க மாட்டேன் அப்படின்னா இது ஜனநாயகத்துக்கு எதிரானது. மிக மிக முக்கியமான சொல்றோம். அரசு ஊழியர் ஏற்கனவே அதிமுக இதில் பாதிக்கப்பட்டாங்க. அவங்க வந்து அந்த டீச்சர்லாம் போராடும் போது நீங்க தான் சொன்னீங்க, திமுக சொன்னிச்சு, நாங்கள் வந்தால் உறுதுணையாக இருப்போம்னு. இன்னைக்கு பழைய ஓய்வு திட்டத்தையும் செயல்படுத்த முடியாதுன்ட்டீங்க. அந்த போராடின டீச்சர்லாம் கொண்டு போய் ஒரு இடத்துல அடைச்சு அது பெரிய இஷ்யூ ஆச்சு. அதுக்கு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தான் காரணம். அவர் கொஞ்சம் சிஎம்கிட்ட சொல்லியிருக்கலாம். கடைசியாக சமரசம் பேசி அவங்க முடியாதுன்னு அவங்கள அரெஸ்ட் பண்ணி அது ஒரு பெரிய பிரச்சனை. இப்போ அரசு ஊழியர் மத்தியில் திமுக பேர் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கிட்டு இருக்க நேரத்தில் வெள்ளை வெள்ள பாதிப்புகள்லாம் நாங்கள் வந்து நிவாரணம் அரசு ஊழியருக்கு கொடுக்க மாட்டேன்னு சொன்னது தப்பான அணுகுமுறை. பிஜேபி ஒரு பக்கம் கோட்டை விட்டுச்சுன்னா திமுக ஒரு பக்கம் கோட்டை விடுது. நிதி நிலைமையை காரணம் காட்டி திமுக அதில் கொடுக்கக்கூடாதுங்கிறது தான் திமுக வரணுங்கிறவங்களை எண்ணம். மீண்டும் சொல்கிறோம், இந்த கொடுக்கக்கூடிய ஒரு ஆயிரம் கோடி எங்களுக்கு கொடுத்தது இன்னைக்கு சிஎம் சொல்லியிருக்காரு, ஆயிரம் கோடி பேரிடர் நிவாரண நிதியாக கொடுக்கப்பட்டது. இந்த நிதி கொடுக்கவில்லை, இதை அதிகப்படுத்தணும். மத்திய குழு எங்களை பாராட்டியிருக்காங்க. சென்ட்ரல் கொடுத்து நாங்கள் அந்த பணத்தை கொடுக்கல, சென்ட்ரல் ஏற்கனவே எங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணம்னு திமுக பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சா அது பிஜேபிக்கு பாதகமாக முடியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.